நமஸ்காரம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வெங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். ரொம்ப மகிழ்ச்சியான தருணமாக இந்த வாரமே இருந்துகிட்ருக்கு. ஆனாலும் அதில் ஒரு சோகம் நிறைந்த சங்கடமான செய்தி நம்மை ஆட்கொள்ளுகிறது. ஒரு மகிழ்ச்சி, ஒரு துயரம், ரெண்டையும் கலந்து இன்னைக்கு பார்ப்போம். ஒன்று, பிஜேபியினுடைய மாபெரும் எழுச்சி பல்லடத்தில் திரு நரேந்திர தாமோதர் தாஸ் modi அவர்களுடைய வருகை, அண்ணாமலையினுடைய எழுச்சி. அண்ணாமலை ஜூலை இருபத்தெட்டாம் தேதி அவருடைய பாத யாத்திரை நடைப்பயணத்தை ஆரம்பித்தவர். பல்லடத்திலே தன்னுடைய பாத யாத்திரையை இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் சென்று அங்கே முடித்திருக்கிறார். இவர் ஒவ்வொரு இடமா சென்று ஒவ்வொரு மக்களையும் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் விவரித்து, அங்கே என்ன ப்ளஸ் பாயிண்ட்டு, அங்கே என்ன மைனஸ் பாயிண்ட்டு, அந்த இடத்துல இருக்கக்கூடிய வளர்ச்சிகள் என்னென்ன, திருப்பூர்னா அங்கே என்ன, ராமநாதபுரம்னா அந்த அந்த இடத்துல என்ன இருக்குது, இப்படி அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை அறிந்து அவர்களுடைய எண்ணங்களை உணர்ந்து அதை பேசி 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 இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் கடந்து பல்லடத்திலே ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த பொதுக்கூட்டம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம், எவ்வளோ பொதுக்கூட்டங்களை பார்த்துருக்கோம். இருந்தாலும் ஒரு அத்வான காட்டிலே, அந்த யாருமே வர்றதுக்கு முன்னாடி அந்த இடம் அத்வான காடு. ஆனால் இவ்வளவு மக்களும் கிட்டத்தட்ட நாலாயிரம் வெஹிக்கிள்ஸ், வெறும் பஸ்ஸும் மற்ற வெஹிக்கிளுமே சேர்ந்து நாலாயிரம் ஐயாயிரம் வெஹிக்கிள் என்று சொல்கிறார்கள். எவ்வளோன்னு தெரியல. அங்கே போடப்பட்டிருந்த இருக்கைகள் மட்டுமே ஐந்து லட்சம் என்று சொல்கிறார்கள். அந்த இருக்கைகளையும் மீறி மக்கள் வெள்ளம் சூழ்ந்து கொண்டு, இது தவிர இடம் கிடைக்காம உள்ளே போகிறதுக்கு வழி கிடைக்காம டைம் ஆயிடுத்து அப்படின்னுட்டு அந்தந்த இடங்களிலேயே, அந்த பஸ் நிறுத்த இடங்களிலேயே, கார்கள் நிறுத்தக்கூடிய இடங்களிலேயே இருந்த மக்களே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபதுனாயிரம் மக்கள் இருந்திருக்க வேண்டும். அந்த அளவு பெரிய கூட்டம். ஒரு மகிழ்ச்சி அப்படின்னா நம்முடைய பாரத பிரதமர் முகத்தில் அந்த மகிழ்ச்சி தெரிஞ்சது. அதனுடைய வெளிப்பாடாக நம்ம எல்லாரும் ஊடக ஊடகங்களில் பார்த்துருப்போம். அண்ணாமலையை தட்டி கொடுத்த வந்து அந்த ஒரு அருமையான நெகிழ்ச்சியான தருணம். இதெல்லாமே பிஜேபியினுடைய வளர்ச்சியை காட்டுகிறது.
இருக்கக்கூடிய எல்லா மூத்த கூட்டணி தலைவர்கள், ஐயா ஜி கே வாசன் உட்பட எல்லா தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேரத்தினுடைய அருமை கருதி ஐயா அவர்களுக்கு இதை தொடர்ந்து மதுரையில இன்னும் சில நிகழ்ச்சிகள் இருக்கு, அது தாமதமாக கூடாது என்கின்ற காரணத்திற்காக எல்லோருடைய பெயரை சொல்லாமல் நேரடியாக எல்லோருக்கும் தமிழருவி மணியன் ஐயா உட்பட எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, சகோதர சகோதரிகளே, ஒரு சரித்திரத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலே ஒரு அரசியல் சரித்திரத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். இத்தனை ஆண்டு காலமாக எதற்காக காத்திருந்தோமோ நம் கண் முன்னால் அந்த சரித்திரம் நடந்து கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரிகளே, இன்னும் அறுபது நாட்கள் மட்டும்தான். நம்முடைய ஐயா நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சியிலே அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை அமர்த்து நிச்சயமாக அழகு பார்க்கும் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். சகோதர சகோதரிகளை, எவ்வளவு கடுமையாக இந்த யாத்திரைக்காக உழைத்திருக்கின்றோம், நம்முடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்காக எவ்வளவு கடுமையாக உழைத்திருக்கின்றோம். நாம்
தலைவர் எல்லோருடனும் சேர்த்து எல்லோருக்குமான வளர்ச்சி என்ற தாரக மந்திரத்தை தந்து பாரத தேசத்தை உலக அரங்கிலே உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய பெருமை மிகு நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களை எழுச்சியுரையாட அன்போடு அழைக்கின்றோம்.
அங்கிருந்து அதாவது திருவனந்தபுரத்திலேருந்து ஒரு எழுபத்தி ரெண்டு வயது உடைய நம்முடைய பாரத பிரதமர் சிறிதும் சங்கடம் இல்லாமல் இவ்வளவு தொலைவு பயணித்து முழுசுமாக சுற்றி வந்து ஸ்பீச் கொடுத்து, அதற்கு பிறகு அங்கிருந்து கிளம்பி தூத்துக்குடி, அடுத்த நாள் திருநெல்வேலி என்று அயராது உழைக்கக்கூடிய பிரதமராக ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம பார்க்குறோம்.
भारत माता की, भारत माता की, भारत माता की, वंदे मातरम, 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 वंदे मातरम। बहुत बहुत धन्यवाद। modi.
அந்த தூத்துக்குடியில் நடந்த நிகழ்ச்சி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பல ஊடகங்கள் அதை வெளிப்படுத்தி இருக்கின்றன, சில ஊடகங்கள் வெளிப்படுத்தவும் இல்லை. அங்கே நடந்த நிகழ்ச்சி ஒரு ஒன்றுமே தெரியாதா? ஒரு ஃபோட்டோ போட்டால் கூட எல்லாருக்கும் அந்த ஃபோட்டோ என்ன ஃபோட்டோன்னு தெரியுது. அந்த ஃபோட்டோ யாராவது ஒருத்தர் போட்டால் கூட எவ்வளோ ஸ்க்ரீனிங் இருக்குது, எவ்வளோ பேர் அதை பார்க்கிறார்கள். அதுவும் உலகம் பூரா பேசக்கூடிய ஒரு ஃபோட்டோவாக இருக்க போகிறது அப்படின்னா அது யாருடைய ராக்கெட்டையோ எடுத்து நம்ம போட்டுக்கலாமா?
இது என்ன அர்த்தம்? இது ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம் அப்படின்னா போயிட்டு திரும்பி வரைச்சி அந்த ஃபோட்டோவில் இருக்கிறத நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் தானே, நம்ம எதிரிகளா அவர்கள், அவருடைய ஃபோட்டோ கூட போட்டால் என்ன அப்படின்னா அது நல்லா இருக்குமா? நம்ம கேட்கறதுக்கே நல்லா இல்லை. அது எப்படி யோசித்து அதை பில்டப் பண்ணி ஒரு பெருசாக ஏதோ ஒரு விஷயம் சரி தவறு நடந்து விட்டதுன்னு சொல்லிட்டா அதோட அந்த மேட்ரு முடிஞ்சிருக்கும். அதை ஒத்துக்கிறதுக்கே மனசு இல்லாமல் தப்பு தப்பாக போட்டு அந்த ஃபோட்டோ அதுக்கு ஒரு சப்போர்ட் வேறு, ஒரு பில்டப் வேறு கொடுத்து, இதெல்லாம் ஒரு எம்பியாக இருக்கிறவங்களுக்கு அழகா இது? யாராவது நமக்கு கேட்கறதுக்கே அருவருப்பாக இருக்குது, அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்னு தெரியல. ஒரு பக்கம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, ஏன்னா காரணம் என்னன்னா வைத்தறிச்சல். இவ்வளவு பேருக்கும் பிஜேபி வளர்கிறதே என்ற வைத்தறிச்சல். இன்றைக்கி சோசியல் மீடியாவில் பார்த்தா எவ்வளோ பேர் கதறாங்க, எவ்வளோ பேர் கதறாங்க, ஐயோ வளருது, ஐயோ வளருது அப்படின்னு இல்லையா? அந்த வைத்தறிச்சலுடைய விதமாக அதற்கடுத்து முத்தாப்பி ஒத்தாப்பால வேற ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது.
என்னுடைய அன்பான வேண்டுகோள், இது ஒரு நிறைவு விழா, யாத்திரையினுடைய நிறைவு விழாவாக இருந்தாலும் கூட நம்முடைய பணி இன்னும் அறுபது நாட்கள் இருக்கிறது. கண் துஞ்சாமல் கடுமையாக உழைத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய உழைப்பு, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள். எல்லோருடைய உழைப்பையும் ஒட்டு சேர்த்து தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைக்கும் வரை நமக்கு ஓய்வு இல்லை சகோதரர்களே, ஓய்வு இல்லை சகோதரிகளே, நிச்சயமாக ஓய்வு இல்லை பெரியோர்களே, தாய்மார்களே. அதை நீங்கள் செய்து காட்ட வேண்டும். இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு சரித்திர பொதுக்கூட்டத்தில் நாம் இருக்கின்றோம். பத்தாண்டுகள் கழித்து திருப்பி பார்க்கும் பொழுது தமிழகத்தினுடைய மாற்றம் இங்கே நடந்தது, தமிழகத்தினுடைய மாற்றம் பல்லடத்திலே நடந்தது. அந்த மாற்றத்திலே பிரதமர் மோடி அவர்களோடு நானும் இருந்தேன் என்று அந்த சரித்திரத்திலே நிச்சயமாக நாம் இருப்போம் சகோதர சகோதரிகள். பட்டி தொட்டி எல்லாம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுடைய புகழ் பட்டி தொட்டி எல்லாம் இருக்கிறது. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள் எல்லா சகோதரிகளும் பார்த்தோம். மேடையில் ஐயாவிற்கு அன்பளிப்பாக கொடுத்த பொருட்களை மட்டும் பாருங்கள்.
நமக்கு தெரியும் நம்முடைய தமிழ்நாடு எவ்வளவு லா அண்ட் ஆர்டரில் எவ்வளவு மோசமாக கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது. இதனால தான் அதை நான் சொல்ல முடியாது அப்படின்னு கவர்னர் எடுத்துரைக்க மறுத்து விட்டாரோ என்னவோ, சொல்லாமல் விட்டு விட்டாரோ என்னவோ, அதை தவிர்த்து விட்டாரோ என்னவோ. இன்னைக்கு தமிழ்நாடு பூரா கஞ்சாவும் அதற்கு மற்ற பக்க விளைவுகளை தரக்கூடிய மற்ற போதைப் பொருள்களும் மிதமிஞ்சி நடமாடி கொண்டிருக்கின்றன என்று சொன்னால் மிகையாகாது. நிறைய நடமாடுது, கொஞ்சம் நஞ்சமாக இல்லை. மெத்த பெத்தடின் அப்படின்னு சொல்லக்கூடிய அதனுடைய வளர்ச்சியாக இருக்கக்கூடியது. இவையெல்லாம் ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடிக்கு பிடிக்கலைங்க, மூவாயிரம் கோடிக்கு மேலே மதிப்புள்ளதாக அதை பிடித்திருக்கிறார்கள். இந்த ஜாபர் சாதிக் அப்படின்னு அவங்க என்னத்தை சொன்னால் சில பேருக்கு கோவம் தான் வரும், ஆனால் பிடிபடுறதெல்லாம் அவங்க தான் பிடிபடுறாங்க பாருங்கள். அவர் எல்லாரோடையும் இன்னும் படம் எடுத்திருக்காரு, படமும் எடுத்திருக்காரு, படமும் எடுத்துட்டு இருக்காரு. நிறைய படங்கள் ஃபைனான்ஸ் பண்ணிருக்காரு. அனைத்து இந்த மாதிரி டிஎம்கேனுடைய அவர்களுடைய அத்தனை கூட்டு கட்சிகள் இருக்கா இல்லையா, அந்த கூட்டு கட்சியில் இருக்கக்கூடிய பலருடன் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு, ஃபோட்டோ எடுத்துக்கிறது நம்ம தப்புன்னு சொல்லலை, அவர்களோடு பழகி கொண்டு, அதுதான் எங்கள் ஏதோ ஒரு சமயம் யாரோ வந்து நிற்கிறாங்க ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னா that is different. ஆனால் அவருடைய பழகி கொண்டு அவர்களுடைய ஒன்றாக ஒன் இருந்து கொண்டு அவர்களுக்கே ஆப்பு வைத்தார் போல நம்முடைய குழந்தைகள் நம்முடைய நாடு வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினைக்காம அந்த குழந்தைகளுக்கே கேடு விளைவிக்கும் ட்ரக்ஸை கொண்டு போய் கொடுத்தா இது எவ்வளவு அசிங்கம். அதை பொறுத்துக்கவே முடியல. ஒரு சாதாரண மனிதனாக நம்மாலேயே பொறுக்க முடியலையே. அந்த ட்ரக்கையே பிடி பிடிக்கக்கூடிய இடத்தில் இருந்த முன்னாள் போலீஸ் அதிகாரியாக விளங்கிய நம்முடைய அன்புமிக்க அண்ணாமலை அவரால் பொறுத்துக்கவே முடியல. அவர் உடனே வந்ததும் வராததுமாக ஒரு பேட்டி கொடுக்குறார். பேட்டியில் ஒரு அறிக்கை கொடுக்குறார். முதல்ல அதை பற்றி தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் விவரித்து எழுதிட்டு, இதெல்லாம் தவறு, இதெல்லாம் கண்டிக்கத்தக்கது அப்படின்னு எழுதிட்டு, அது போராத வரைக்கும் மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவருடைய பேட்டி இருக்குது. அதை பாருங்கள், அந்த ஒரு சின்ன காணொலி அவர் கொடுத்துருக்கார் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் விவரித்தது மட்டுமல்லாமல் அதை ஒரு காணொலியாக்கி இந்த மக்களுக்கு கடைக்கோடி மக்களுக்கும் சென்று சேர வேண்டும் என்ற எண்ணத்தோட கொடுத்திருக்கார்.
வீட்டை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்முடைய பொறுப்பு என்று கருதுகின்றேன். என்னுடைய அன்பான வேண்டுகோள், அரசியல் ரீதியாக பாரதிய ஜனதா கட்சி இதை முன்னெடுக்கிறது, முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு தனி மனிதனாக நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அவசர பதிவு. ஏன்னா எல்லா பக்கமே ஊடுருவி இருக்குது சார். டெய்லி பேப்பரை படிச்சா ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரி என்கின்ற காரணத்தினால் என்னால் கனெக்ட் பண்ண முடியுது சார். இது எங்கெங்க போகுது, எப்படி இதை பிளான் பண்ணியிருக்காங்க, செட்டப் என்ன, இன்னும் எவ்வளவு ஆழமாக இது இருக்கும், சப்ளை செயின் எப்படி இருக்கும், லாஜிஸ்டிக்ஸ் எப்படி இருக்கும், குருவிகள் என்று சொல்லக்கூடிய கொரியர்ஸ் எப்படி இருப்பாங்க, டெசிகேட்டட் கோகனட் பவுடர் பவுடருக்குள்ள வச்சு கடத்துறாங்க. ஆனால் சகோதர சகோதரிகளே, நாம் எல்லோரும் இணைந்து களத்தில் இறங்க வேண்டிய நேரம் அது தமிழ்நாட்டில் ட்ரக்ஸை ஒழிப்பதற்கு. காலேஜில் இருந்து ஆரம்பிக்கணும் சார். ஒரு ஒரு காலேஜில் கூட பேரண்ட்ஸ் நீங்கள் இருக்கீங்க, ரோட்டரி கிளப், லயன்ஸ் கிளப் எல்லாம் பேச ஆரம்பிங்க. ஸ்டூடெண்ட்ஸை வந்து நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ என்சிபி வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா ஓத் அகேன்ஸ்ட் ட்ரக்ஸ் இருக்கும். குழந்தைங்களை சத்திய பிரமாணம் எடுக்க சொல்லுங்கள், ட்ரக்ஸுக்கு எதிராக நாங்கள் இருப்போம், காலேஜில் எங்கே பார்த்தாலும் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அதற்கு காலேஜுக்குள்ள ஒரு தனி சென்டர் இருக்கணும், ஒரு தனி ஒரு ஆள் இருக்கணும். காலேஜுக்குள்ள காவல்துறையினுடைய டோல் ஃப்ரீ நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அதை காலேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அவர்களாக முன்னாடி வந்து சொல்லணும். அதற்கான கான்ஃபிடன்ஸ் அந்த குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கணும். அது அதுக்கு கம்ப்ளைண்ட் பாக்ஸாக இருக்கலாம், அனானிமஸாக கம்ப்ளைண்ட் உள்ள ட்ராப் பண்ணலாம். காலேஜுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெட்டி கடைகள், காலேஜ்லேருந்து ஒரு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான பெட்டி கடைகள், அங்கே தான் அதிகமாக அது பார்த்தீங்கன்னா வெளியே வரும், சைடில் போகும், சின்ன சின்ன கடைகள் இருக்கும். அதை காவல்துறை கண்காணிக்கணும், கண்காணிப்பார்கள் என்று நம்புகின்றோம். ஆனால் மாநில அரசு செயலிழந்து நிற்குது. அதையெல்லாம் வாட்ச் பண்ணணும். காலேஜுக்குள்ள யாராவது ஒரு குழந்தைகள் நான்கு ஆண்டு ஐந்து ஆண்டு அதிகமாக படிக்கிறாங்க, ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா, நான் இதற்கு முன்பு காவல்துறை அதிகாரியாக இருக்கும் பொழுது ஒரு தனியார் கல்லூரியில பார்த்தேன். ஏழு வருஷம், எட்டு வருஷம், ஒன்பது வருஷம் ஏன் அதிகமாக படிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காலேஜுக்குள்ள அந்த குழந்தைகள் ட்ரக்ஸ் செல்லராக இருக்கிறாங்க. நிறைய நடவடிக்கை எடுக்க வேண்டி இருந்ததுங்க என்னுடைய பழைய பரிமாணம் காவல்துறை அதிகாரியாக. ஸோ காலேஜுக்குள்ள ஒருத்தவங்க ரொம்ப நாள் இருக்காங்க, ரொம்ப எக்ஸ்டர்னலாக படிக்கிறாங்க, அரியர் நிறையா வச்சிருக்காங்க, இருந்தும் மூன்று நாலு வருஷம் இருக்காங்கன்னா அவங்கள கண்காணிக்கணும். காலேஜுக்குள்ள வரக்கூடிய சப்ளை செயின்ஸ், உள்ள வரக்கூடிய கேன்டீனுக்கு வரக்கூடியவர்கள் யார், என்ன, காலேஜுக்கு வெளியே யார் நிற்கிறாங்க. ஸோ காலேஜே இப்போ ஸ்பெஷல் ஸ்குவாடு போகணும். அடுத்து ரோட்டரி லைன்ஸ், இது போன்ற இன்டர்நேஷ்னல் அமைப்புகள் நீங்கள் ட்ரக் அவேர்னஸை ஒரு இஷ்யூவாக கையில் எடுக்கணும். அதை தாண்டி நம்முடைய பெற்றோர்கள், பொதுமக்கள் எல்லாம் பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன் மீட்டிங்ல, காலேஜில் இதை பற்றி நம்ம பேசணும். இது எல்லாம் நாம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது மாநில அரசு செயலிழந்து நின்றாலும் கூட மக்களாக நாம் நம்முடைய தமிழகத்தை மீட்டெடுக்க முடியும் என்று முழுமையாக நம்புகின்றோம். தொடர்ந்து இது போன்ற செய்தி உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா மீடியாவில் இந்த அளவுக்கு வரலீங்க சார். இதனுடைய ரிப்பர்கஷன் என்ன, பரிமாணம் என்ன, எப்படி மூவி ப்ரொடக்ஷன் ஒரு பக்கம், எப்படி அயலக அணி ஒரு பக்கம், எப்படி அயல்நாட்டுக்கு பயன் கடத்துறாங்க, எந்த நெட்வொர்க் இருக்கு. இன்னும் நேற்று பார்த்தீங்கன்னா போர்பந்தர் பக்கத்துல சீசா இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முந்நூறு கிலோ ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் ஹெரோயின்ல இருந்து பார்த்தீங்கன்னா மெட்டாஃபிட்டமைன்ல இருந்து எல்லாம் இருக்கு. இப்போ சிந்தட்டிக் ட்ரக்ஸ் போயிடுச்சு சார். கஞ்சா அதெல்லாம் தாண்டி ஏதோ சின்ன சின்ன சரஸ் அந்த மாதிரி இருந்தது, அதை தாண்டி இன்னைக்கு சிந்தட்டிக் ட்ரக்ஸ்குள்ள போயாச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்க நியூரல் நெட்வொர்க்கே கம்ப்ளீட்டா மாத்தி ஒரு ஜென்ரேஷனையும் அழிச்சிடும். வருங்கால தலைமுறையே இருக்காது என்கின்ற அளவுக்கு இந்த ட்ரக்ஸ் தமிழகத்திலே கொடூரமாக, இந்த உட்தா பஞ்சாப்லாம் படம் பார்த்துருக்குறோங்க. இன்னைக்கு தமிழகத்தில் அது நடப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. திமுக மௌனம் காட்பது சுத்தமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ அதிகாரிகள் தமிழகம் முழுவதும் சோதனையிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பத்திரிகையாளர்களை திமுக அடிப்பதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் நாம் நம்முடைய தமிழகத்தை மீட்டெடுப்போம். வருகின்ற காலத்துல பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக உங்களோட தமிழகம் முழுவதும் நாங்களும் களம் இறங்குகின்றோம். எங்களால் முடிந்த ப பணியை நாங்கள் செய்கிறோம். அரசியல் அதிகாரம் இல்லாம பட்டி தொட்டியெல்லாம் அவேர்னஸ் உருவாக்குறோம். இந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு தீர்வு என்னன்னாங்க ஐயா, நாம் அனைவரும் கலந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும்.
அது மட்டுமல்ல, நம்ம சில பேர் கேட்கலாம், சார் கடைகோடி மக்களுக்கு அது போய் சேர்ந்துருக்குன்னு எப்படி சார் அர்த்தம்னா, இதைத்தான் ஸ்ரீதர் வேம்பு தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிடுறார். கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஸ்ரீதர் வேம்பு அங்கே ஆஃபீஸ் வைத்திருக்கக்கூடியவர், அங்கே இருக்கக்கூடிய இளம் நபர்களுக்கு இந்த போதைப்பொருள் பழக்கம் மிகவும் அதிகமாக இருக்கிறது, இது கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கார். அந்த ட்விட்டரும் அந்த எக்ஸ் வலைதளமும் நான் தரேன், பக்கத்தில் சைடில் பாருங்கள் எந்த அளவுக்கு மன வேதனையோடு சொல்லியிருக்கார். இன்னைக்கு ஒரே ஒரு தலைவர் நமக்கு இருக்கக்கூடியவர், அதை கண்டிக்கத்தக்கவர், வேற யாருக்குமே கண்டிக்கணும்னு தோணவே இல்லை, அதை பற்றி பேசணும்னு தோணவே இல்லை மற்ற தலைவர்கள் யாருக்குமே தமிழ்நாட்டில் அண்ணாமலையை தவிர இவ்வளவு ஆக்ரோஷமாக வேறு யாருமே அதை பற்றி பேசவே இல்லை. ஒரு மற்ற தலைவர்கள் பேசியிருக்க வேண்டுமா இல்லையா, நாடு குட்டிச்சுவராகிறதே அப்படின்னு யாருமே பேசலையே. இவர்களெல்லாம் எதிர்கட்சி தலைவர்களா? அது கூட்டணி கட்சிக்கு ஜாலரா அடிக்கிறதுக்கு மட்டும்தான் அவருடைய வேலையா? ஏன் அவர்களுடைய குழந்தைகள் இல்லையா? அவருடைய உறவினர்கள் இல்லையா? உறவினர்களுடைய குழந்தைகள் இல்லையா? நாடு கெட்டு போறதுன்னு யோஜனை பண்ணலையா?
தெரியல. ஒரு ஸ்ரீதர் வேம்பு கடைக்கோடியில் இருப்பவர், அவருடைய நிறுவனம் மட்டுமல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய கிராமங்கள் அழிந்து கொண்டிருக்கின்றன. போதை பத்த பழக்கத்திற்கு இளைஞர்கள் இளைஞர்கள் அடிமையாக கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு கவலைப்பட்டு அவருடைய எக்ஸ் பக்கத்தில் விளைவிற்க விளக்கியிருக்கார். இதெல்லாம் பார்க்குற போது நமக்கு மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஒரு பக்கம் மகிழ்ச்சி, தமிழ்நாட்டிலே பிஜேபியினுடைய வளர்ச்சி, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி தமிழ்நாடு குட்டிச்சுவராவதற்கு ஒரு சில கழகங்களே சாட்சியாக இருக்கின்றன, அவர்கள் இதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்களே என்று மனம் இயங்குகிறது. இதையெல்லாம் நாம் சொல்லுகிறோம். இதெல்லாம் உண்மையா என்ன அப்படிங்கிறது வலைதளத்தில் நிறைய வந்துட்டு இருக்கு. நீங்களே அதை உண்மையை கண்டறியுங்கள். இது தேவையா தமிழ்நாட்டிற்கு? இப்படிப்பட்ட சூழ்நிலையை தமிழ்நாடு எதனுடைய நம்பர் ஒன் மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கு என்பதை நீங்களே சிந்தியுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.